நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்லஸ் கலெக்ஷன் அதுதான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம நெக்லஸ் கலெக்ஷனில் டிசைன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 11 12 டிசைன் பக்கம் இருக்குது. அப்புறம் இந்த ஸ்டோன் இது பாருங்கள், இந்த நெக்லஸும் பார்த்திங்கனாலும் ஒரு 4 நெக்லஸ் அது இருக்குது. என்னென்ன நெக்லஸ் எவ்வளோ ப்ரைஸ் அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே வரிசையாக உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். கையில் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா 4 நெக்லஸ், சரிங்களா? அப்படியே வந்து வரிசையாக வந்து இன்றைக்கி நெக்லஸ் கலெக்ஷனாகவே எல்லாத்தையுமே வந்து பார்த்துடலாம். 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 நெக்லஸ் பக்கம் நம்மக்கிட்ட டிசைன் 15 நெக்லஸ் டிசைன் அவைலபிள் இருக்குது. என்னென்ன டிசைன் இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு அப்படியே வரிசையை நான் காமிச்சிக்கிட்டே வரேன் பாருங்கள். அப்படியே கையிலையும் எடுத்து காமிச்சு உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறேன். ஏன்னா கையில் எடுத்து காமிச்சா தான் உங்களுக்கு வந்து தெளிவாகவும் தெரியும். அதனால தான் உங்களுக்கு கையிலையும் எடுத்து காமிச்சு எப்படி டிசைன் இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்லஸ் கலெக்ஷன் தான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே வீடியோவில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். அப்படியே டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த நெக்லஸ் தான் வந்து இப்போ நம்ம உங்களுக்கு கையில் எடுத்து காமிக்க போகிறோம் பாருங்கள். இன்றைக்கி கிவ்அவே கிஃப்ட் இந்த வீடியோவுக்கு அதுவும் நம்ம கொடுக்குறோம். என்ன கிவ்அவே கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் இந்த வீடியோக்கு இடையில வந்து சொல்கிறேன். இந்த நெக்லஸோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கு தான் நம்ம கொடுக்குறோம். 200 கொடுக்கறனால உழைப்பு கம்மியாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிடாதீங்க. உழைப்பு வந்து நல்லா இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட பொருள் வாங்கினவங்க எல்லாத்துக்குமே வந்து தெரியும். நம்ம வந்து நேரடியாக தயார் பண்ணுற இடத்துலையே வாங்கி நம்ம சேல்ஸ் பண்ணுறதுனால உங்கள்கிட்ட மக்கள்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாக சேல்ஸ் பண்ணுறதுனால தான் நம்ம வந்து ரேட் வந்து ரொம்ப கம்மியாக வந்து நம்மளால் கொடுக்க முடியுது, சரிங்களா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ரூபி நெக்லஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அருமையாக இருக்கும். உழைப்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் உழைப்பு இருக்கும். இதெல்லாம் வெளில பார்த்திங்கன்னா ரேட் அதிகமாக சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா வெறும் 350 ரூபா தான், சரிங்களா? சரி நண்பர்களே, நம்ம வந்து போன வீடியோவில் யார் கிவ்வே கிஃப்ட் வின் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோவில் என்ன கிவ்வே கிஃப்ட் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன், சரிங்களா? போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா கம்மல் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு கமாண்டாக பண்ணியிருந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வரிசையாக காமிச்சிக்கிட்டே வர்றேன் பாருங்கள். இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டாக வந்து கமெண்ட் பண்ணவங்க. இந்த தனலக்ஷ்மி அப்படிங்கிறவங்க தான் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த தனலட்சுமி அப்படிங்கிறவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு லைக்கு 200 ருபீஸ். நம்ம ஒரு கேள்வி கேட்டிருந்தோம், அதுக்கு வந்து கரெக்டாக வந்து 200 ருபீஸ் அப்படின்னு சொல்லி கரெக்டாகவும் வந்து அவங்க தான் சொல்லியிருந்தாங்க, சரிங்களா? அதுக்கு மேலே உள்ளவங்க பார்த்தீங்கன்னா hi Anna how are you அப்படின்னு போட்டிருந்தாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்களும் கரெக்டாக பதில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மூணாவதாக சொல்லியிருந்ததுனால தான் அவங்களுக்கு வந்து கொடுக்க முடியல. ஃபஸ்ட்டாக சொன்னவங்க வந்து தனலட்சுமி அப்படிங்கிறவங்க தான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே உள்ளவங்கலாம் எல்லாருமே கரெக்டாக சொல்லிகிட்டே வந்திருந்தீங்க. ஃபஸ்ட்டு இது லைக் நம்பர் 3, ஃபஸ்ட் லைக்கு, கமெண்ட்டு எல்லாமே வந்து சொல்லியிருந்தீங்க. இந்த அடுத்து பாருங்கள் 200 ருபீஸ். இவங்க ரொம்ப நாள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனால் வின் பண்ணவே முடியல. ஆனால் ட்ரை பண்ணுங்கள் சிஸ்டர், கண்டிப்பாக ஒரு நாள் வின் பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே கிவ்வே கிஃப்ட் வாங்கினவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம அந்த கிஃப்ட்டு கொடுக்க மாட்டோம். ஒரு மாதம் கழிச்சு தான் அவங்களுக்கு கொடுப்போம். அதுக்கு மேலே யார் சொல்லியிருக்காங்களோ அவங்களுக்கு கொடுப்போம். அதுலையாவது வந்து நம்ம வின் பண்ணிடலாம். சரிங்களா? முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக ஒரு நாள் கிவ்வே கிஃப்ட் வின் பண்ணலாம். இந்த தனலட்சுமிங்கிறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா போன வீடியோவோட ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணி வின் பண்ணவங்க. இவங்க இந்த வீடியோ பார்த்துக்கிருந்தீங்கன்னா நமக்கு வந்து கால் பண்ணுங்கள், மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் தான் கிவ்வே கிஃப்ட் வின் பண்ணீங்க அப்படின்ட்டு தனலட்சுமி அப்படின்னு போட்டிங்கனாலே நம்ம மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு தனலட்சுமி அப்படின்னு போட்டிங்கனாலே நம்ம தெரிஞ்சுக்குவோம். கிவ்வே கிஃப்ட் வந்து எந்த ஒரு கொரியர் சார்ஜ் இல்லாமல் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட்டு என்ன கேள்வி அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் வரிசையாக இந்த வீடியோவில் சொல்லிக்கிட்டே வரேன் பாருங்கள். முதல்ல கிவ்வே கிஃப்ட் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துட்டு நம்ம நெக்லஸ் கலெக்ஷனை வந்து ஒரு பார்வை பார்த்துருவோம். சரிங்களா? கிவ்வே கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அருமையான இந்த கம்மல் தான் வந்து நம்ம கிவ்வே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஒரு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டார் வச்ச ஸ்டோன் கம்மல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் இருக்கிற ஸ்டோன் பார்த்தீங்கன்னா உழுகாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் ஃபிட்டிங் அதிலே வந்து நம்ம ஃபிட்டிங் பண்ணியிருக்கிறதுனால இதில் இருக்கிற ஸ்டோன் வந்து உழுகாது. கீழே பாருங்கள் ஆட்டம் தொங்கலும் நல்லா இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து நம்ம கிவ்வே கிஃப்டாக கொடுக்க போகிறோம் இந்த வீடியோவுக்கு. இந்த வீடியோவில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக வந்து கமெண்ட் பண்ணியிருக்கணும். இந்த வீடியோவில் நம்ம ஒரு கேள்வி கேட்டிருப்போம். அதில் வந்து யார் ஃபஸ்ட்டாக கமெண்ட்டில் வந்து சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கொரியர் சார்ஜ் எதுவுமே இல்லாமல் கிவ்வே கிஃப்டாக வந்து இந்த கம்மல் வந்து நம்ம அவங்க வீட்டுக்கே அனுப்பிச்சி வைப்போம். யார் வின் பண்ணுறாங்கங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி நண்பர்களே, வாங்க இன்றைக்கி நெக்லஸ் கலெக்ஷனாக ஒரு பார்வை பார்த்துருவோம். இந்த நெக்லஸ் இந்த ஸ்டோன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா 300 வரும். எந்த நெக்லஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதோட நெக்லஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் வச்சுருக்க நெக்லஸ் பார்த்தீங்கன்னா 300 வரும். உங்களுக்கு கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே இப்போ தான் கலர் எடுத்து வந்ததுனால தான் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்களுக்கு இன்னமும் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண இன்னமும் உங்களுக்கு ஒரு ஃப்ரீனஸ் கிடைக்குது இல்லை. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா சொல்லியிருந்தேன். மேலே பார்த்தீங்கன்னா பேக் செயினோடையே வந்துடும். 350 ரூபா ஃபுல் ரெட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஃபுல் ரெட்டில் வந்து நம்மக்கிட்ட ஒரு 4 நெக்லஸ் வந்து அவைலபிள் இருக்குது. 350 ரூபா. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட ஃபோன் பண்ணி கூட புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்புறம் நெக்லஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். உங்கள் கையில் கூட எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள். டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஒவ்வொரு நெக்லஸும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். உங்களுக்கு எந்த நெக்லஸ் வேணுமோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு அதனால தான் ஒரு ஒரு நெக்லஸ் கையில் எடுத்து காமிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க உங்களுக்கு வசதியாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக தான் உங்களுக்கு ஒரு ஒரு நெக்லஸும் பாருங்கள் இப்படி கையில் எடுத்து காமிக்கிறேன். ஏன்னா அந்த இடம் வந்து நிப்பாட்டி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வச்சு மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கிறலாம் கொரியர் மூலம். ஒரு நெக்லஸ் வேணாலும் நீங்கள் கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். இன்றைக்கி காமிச்சிருக்க இந்த நெக்லஸ் எல்லாமே பார்த்தீங்கனாலே எந்த நெக்லஸ் எடுத்தாலுமே ஒரு நெக்லஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 தான். ஒன்லி 200க்கே வந்து ஒரு நெக்லஸே வந்து கொடுக்குறோம். பேக் செயின் மேலே மாட்டி கொடுத்துருவோம். ஏன்னா இதில் பேக் செயின் மாட்டலை அப்படின்லாம் நினைக்காதீங்க. பேக் செயின் வந்து நம்ம மாட்டி கொடுத்துருவோம். ஏன்னா இதுக்கு பேக் செயின் வந்து நம்ம எல்லாத்துக்கும் மாட்டுறதுக்கு டைம் இல்லை. அந்த அப்பப்போ சேல்ஸ் பண்ணுறப்ப நம்ம மாட்டி மாட்டி நம்ம கொரியரில் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். டிசைன் எல்லாமே வந்து அருமையாக இருக்கும். ஃபினிஷிங் பார்த்திங்கனாலும் ஒரு சூப்பராக இருக்கும். ஒரு கோல்டு நெக்லஸ் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து இந்த நெக்லஸ் வந்து அருமையாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கிவ்அவே கிஃப்ட்டுக்கு நம்ம கேள்வி கேட்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு ஸ்டோன் நெக்லஸ் காமிச்சிருந்தோம். அந்த ஸ்டோன் நெக்லஸோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த கிவ்அவே கிஃப்ட்டை கொடுத்துருவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்லஸ் வந்து இன்றைக்கி உங்களுக்கு எல்லா நெக்லஸையுமே ஒரு ஒரு நெக்லஸையும் உங்களுக்கு கையில் எடுத்து காமிச்சிருக்கிறேன். இந்த நெக்லஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 வரும். எந்த நெக்லஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கிறலாம். ஒரு நெக்லஸ் வேணாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கிறலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி நண்பர்களே, நன்றி நண்பர்களே, வணக்கம்.